அசோகமித்ரன் அவர்கள் எழுதிய வெள்ளை மரணங்கள். முதல் உலக யுத்தத்தின் போது அங்கு தங்கிய வெள்ளைக்கார சிப்பாய்களுக்காக முன்னூறு அடி நீளமும் நாற்பது அடி அகலமும் கொண்ட அந்த உயரமான சீமை ஓட்டு கொட்டகை கட்டப்பட்டு இருக்க வேண்டும். பின்னர் இராணுவம் கலைக்கப்பட்டதும் அந்த நீல கொட்டகை நிஜாம் ரயில்வேக்கு கொடுக்கப்பட்டு இருக்க வேண்டும். அது பன்னிரண்டாக பிரிக்கப்பட்டு அதில் கடைசி வீடு எங்கள் அப்பாவுக்கு கொடுக்கப்பட்டது. அந்த வீடு ரன்னிங் ஸ்டாஃப் என்று கார்டு, டிக்கெட் பரிசோதகர்கள் போன்றவர்களுக்கு. எங்கள் அப்பா அலுவலகத்திற்கு பத்து மணிக்கு போய் அவருடைய மேலதிகாரிகள் வீட்டுக்கு கிளம்பிய பிறகு கிளம்புவார். சில தருணங்களில் ஆபீஸ் காகித கட்டுகளை வீட்டில் கொண்டு வந்து குறிப்பு எழுதுவார். எங்கள் வீட்டுக்கு முன் வாசல், கொல்லை, பக்கவாட்டில் வாயிற்படி என்று மூன்று வாயிற்படிகள் உண்டு. ஆதலால் ஒவ்வொரு இரவிலும் கவலை இல்லாமல் தூங்க மூன்று கதவுகளையும் பூட்ட வேண்டும். அலிகார் பூட்டுகள் என்று நாங்கள் பல பெரிய பூட்டுகளை வைத்திருந்தோம். கொட்டகை கிழக்கு மேற்காக கட்டப்பட்டது. நாங்கள் பக்கவாட்டு கதவை திறந்தால் வெயில் சுளீரென்று பன்னிரண்டு மணி வரை அடிக்கும். அந்த நாளில் அரிசி, பருப்பு, கடுகு, மிளகாய் வற்றல் எல்லாமே பயன்படுத்துவதற்கு முன்பு அவற்றில் கலந்துள்ள குப்பை, சத்தை, கல், களிமண் உருண்டை முதலியவற்றை விலக்க வேண்டும். அரிசி பருப்பை புடைக்க வேண்டியிருக்கும். அதற்கு மூங்கில் பிளாச்சுகளால் செய்யப்பட்ட முறம் வேண்டும். முறத்தையும் வாங்கினபடியே பயன்படுத்த முடியாது. காகிதத்தை ஆட்டுக்கல்லில் தண்ணீரும் வெந்தயமும் இட்டு அரைத்து மெழுகு போலச் செய்து அதை முறத்தின் இரு புறங்களிலும் பூசி உலர வைக்க வேண்டும். வீட்டு பெண்மணிகளுக்கு நாளெல்லாம் ஓயாத வேலை இருக்கும். எல்லாம் கிழக்கு வாசல் படியில்தான். இம்மாதிரி வீட்டு வேலையில் சிறிதும் உதவாது நானும் என் பெரிய அக்காவும் மைல் கணக்கில் பரந்திருந்த வெட்ட வெளியில் சுற்று போய்விடுவோம். பூமி சமதரையாய் இருக்காது, மேடும் பள்ளமுமாயிருக்கும். பயிர் செய்து பயன்படுத்த முடியாத மண். இந்த வெட்டவெளியில் ஓர் இடத்தில் ஆளுயர சுற்றுச்சுவர் கட்டி அதற்கு இருந்த ஒரே கதவு பூட்டப்பட்டு இருந்தது. அதற்கு முன் சற்று புது கொட்டகை. வேலையில்லாத முதிய ஏழை கிறிஸ்துவர்களுக்கு அவர்களுக்கு தெரிந்த வேலை செய்து சிறிது பணம் ஈட்ட ஒரு ஒர்க் ஷாப். எளிய தச்சு வேலை. காலை சுமார் ஒன்பது மணிக்கு வந்து மாலை அவ்வளவு பேருமாக ஐந்து மணிக்கு கிளம்பி விடுவார்கள். பகலில் கஞ்சி இலவசம். இந்த கொட்டகையை தாண்டி இருந்த இடம் எனக்கும் என் அக்காவுக்கும் ஒரு புதிராக இருந்தது. விஸ்தாரமாக இருந்த இடத்தை தான் சுற்றிலும் சுவர் எழுப்பி பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்கள். யார் அது? அந்த வெளிக்கதவு பூட்டு பெரிதாக ஆனால் மிகவும் பழையதாக இருந்தது. அதற்கு சாவி உண்டா? இப்படி வருடக்கணக்கில் பயன்படுத்தாமல் இருந்ததால் பூட்டின் சாவி தொலைந்து போயிருக்க கூடும். எல்லா நாட்களிலும் அக்காவால் என்னோடு வெட்ட வெளி சுற்றலுக்கு வர முடியவில்லை. நான் தான் தனியாக அந்த குன்றுகளிடம் சென்று சுற்றி பார்ப்பேன். ஒன்றிலும் ஏற முடியாதபடி மேற்பரப்பு வழவழவென்று இருக்கும். அடுத்த குன்று, அதற்கடுத்த குன்று என்று போனவனுக்கு வழி தெரியவில்லை. கலவரமடைந்து தாறுமாறாக ஓடினேன். குன்றுகள் முடிந்து சற்று தூரத்தில் இருப்பு பாதை தெரிந்தது. அப்படியானால் அந்த இருப்பு பாதையோடு சென்று ரயில் நிலையத்தை அடைந்து விடலாம். ரயில் நிலையத்திலிருந்து எனக்கு வீடு திரும்ப வழி தெரியும். ரயில் பாதையை நெருங்கிய போதுதான் அங்கேயும் ஒரு பெரிய பாறை இருந்து அதற்கு படிக்கட்டும் இருந்தது.
வீட்டை அடைந்து விடலாம் என்ற நம்பிக்கை வந்தவுடன் எனக்கு தைரியம் வந்தது. அந்த படிக்கட்டு மீது ஏறினேன். மேலே ஒரு கோயில், அனுமன் கோவில். அனுமார் கற்சுவரிலேயே குடையப்பட்டு காவி வண்ணம் சூட்டப்பட்டு இருந்தார். அந்த பக்கத்தில் அனுமன் என்றிருந்தால் அதற்கு ரெட் ஆக்சைடு என்ற வண்ணம் பூசிவிடுவார்கள். அங்கே மாத்துவ பூசாரி ஒருவர் இருந்தார். ஆனால் அவருடன் பேச தயக்கம். அவர் துளசியும் உத்தரணி நீரும் கொடுத்தார். நான் கோயிலிலிருந்து கீழே இறங்கி ரயில் பாதை ஓரமாக நடந்தேன். அரை மணி நேரத்தில் வீடு போய் சேர்ந்து விட்டேன். இப்போது எனக்கு இரு இடங்கள் புதிராக இருந்தன. முதல் புதிர் ஆளுயர சுற்றுச்சுவர் கட்டப்பட்ட இடம். இரண்டாவது இந்த அனுமார் கோயில். ஏன் அப்பா இந்த கோயிலுக்கு எங்களை அழைத்து போனதில்லை? அப்பாவுக்கே தெரியாதா? நான் என் அக்காவிடம் மட்டும் சொன்னேன். இன்னைக்கு என்னையும் அழைச்சிண்டு போடா என்று கேட்டாள். நாளைக்கு போவோம் என்றேன். எனக்கு அனுமார்னா ரொம்ப பிடிக்கும். அந்த கோயிலே உனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு நேர் வழி தெரியாது, சுத்திண்டுதான் போக தெரியும். நானும் வர்றேன். சரி, நாளைக்கு. அடுத்த நாள் நான் பள்ளியிலிருந்து நான்கு மணிக்கே வந்துவிட்டேன். ஆனால் அக்காவுக்கு நாலரை மணியாகிவிட்டது. அவசரம் அவசரமாக மோர் சாதமும் டீயும் சாப்பிட்ட பிறகு நாங்கள் இருவரும் கிளம்பினோம். அம்மாவுக்கு கோபம். வண்டி பத்து பாத்திரம் இருக்கு, எங்க கிளம்பிட்ட? என் அக்கா ஏதோ முனகிவிட்டு வெளியே வந்து விட்டாள். நாங்கள் ஓட்டமும் நடையுமாக ரயில் பாதையை அடைந்த நேரம் அதோடு நடந்து ஹனுமன் கோயிலை அடைந்தோம். அன்று அங்கே இன்னும் ஐந்தாறு நபர்கள் இருந்தார்கள். அன்று விசேஷ நாளாக இருக்க வேண்டும். நாங்கள் இருவராக இருந்ததால் தைரியமாக கோயிலை வலம் வந்தோம். அந்த சிறிய இடத்தில் ஒரு கிணறு. பொதுவாக அந்த ஊரில் கிணறுகள் கிடையாது. இருக்கும் வீடுகளுக்கு குழாய் இருக்கும். அது இல்லாதவர்கள் தெருக்குழாய்களில் தண்ணீர் பிடித்துக் கொள்ளலாம். அந்த அனுமார் கோயிலில் எப்படி எப்போது கிணறு தோண்டினார்களோ? அக்காதான் அங்கு இருந்தவர்களில் ஒரு பெண்மணியை கேட்க அவள் அந்த கோயிலின் பெயரை சொன்னாள். லட்சுமன் ஜூலா. இதற்கு பிறகு அக்கா அடிக்கடி அவளாகவே லட்சுமன் ஜூலாவுக்கு போய்விடுவாள். அம்மாவிடம் திட்டு வாங்கிக் கொள்வாள். ஆனால் எங்களுக்கு பயமே எழவில்லை. என்னால் தான் அந்த கோயிலுக்கு அதிகம் போக முடியவில்லை. விளையாட்டுக்கு கோஷ்டி சேர்ந்து விட்டது. ஒரு நாள் அக்கா சொன்னாள், அந்த கோயிலுக்கு ஒரு குறுக்கு வழி இருக்கிறது. எப்படி என்று கேட்டேன். இந்த ஒர்க் ஷாப் தாண்டி அந்த உயரமான காம்பவுண்ட் சுவரையும் தாண்டி போனால் ஒரு குட்டை வரும். குட்டைக்கு அந்த பக்கம்தான் கோயில் மலை இருக்கு. நானும் அந்த குட்டை பக்கம் போயிருக்கிறேன். ஓட்டுச்சில்லை ஒரு மாதிரி பீத்து வீசினால் அது தண்ணீருக்குள் போகாமல் மீண்டும் மேலே கிளம்பி அடுத்த முறைதான் கீழே தண்ணீருக்குள் மூழ்கும். இது எல்லா முயற்சிகளிலும் நேராது. குட்டைக்கு பிறகு நான் மலைகளுக்கு போய்விடுவேன். குட்டையை தாண்டி நேரே போக வேண்டும் என்று தோன்றியது இல்லை. என் அக்கா போயிருக்கிறாள். நான் அடுத்த நாளே அந்த குறுக்கு வழியை கண்டுபிடித்து விட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தேன். அக்காவுக்கு மாவு அரைக்கும் வேலை. என்ன காரணமோ எனக்கு அவள் தனியாக அந்த வெட்ட வெளியில் போவது சரியில்லையோ என்று சந்தேகம் வந்துவிட்டது. அது அத்துவான வெளி. ஏதோ சில நாட்களில் தான் அங்கு ஆட்டிடையர்கள் மாடு மேய்ப்பவர்கள் கண்ணுக்கு தெரிவார்கள். ஆடு மாடு மேய்க்க புல் இருக்க வேண்டும் அல்லவா? மழை பெய்த பத்து பதினைந்து நாட்களுக்குத்தான் சிறிது பச்சை நிறம் தெரியும். மற்ற நாட்களில் வெறும் கட்டாந்தரைதான்.
நான் ஒர்க் ஷாப்பை தாண்டி அந்த ஆளுயர சுவர் கொண்ட இடத்துக்கு வந்தேன். என் கண்களை நம்ப முடியவில்லை. அங்கே கதவு திறந்து இருந்தது. உள்ளே எட்டி பார்த்தேன். அது மிக பெரிய இடம். பல ஏக்கர்கள் இருக்க வேண்டும். சிறிதும் பெரிதுமாக அந்த இடமெல்லாம் தனித்தனி கட்டடங்கள். நாள் கணக்கில் பூட்டி கிடந்ததில் அங்கே நிறைய புதர்களும் ஓரிரு இடங்களில் சப்பாத்தி கள்ளி செடிகளும் இருந்தன. எனக்கு காலில் செருப்பு இல்லை. ஜாக்கிரதையாக நடந்தேன். சில நிமிடங்களுக்கு பிறகுதான் அது ஒரு கல்லறை என்று தெரிந்தது. எங்கள் ஊரிலேயே சில மாதா கோயில்கள் அருகில் சிறிய அளவில் கல்லறைகள் உண்டு. அவை தெருவில் இருந்து நன்றாக தெரியும். அங்கும் செடி புதர்கள் இருந்தாலும் பாதைகள் தெளிவாக தெரியும். இங்கே பாதைகள் இருந்த இடமே தெரியவில்லை. கல்லறை வாசகங்கள் எல்லாமே ஆங்கிலத்தில் எழுதியிருந்தன. எல்லாம் பல ஆண்டுகள் பழையது. பெரிதாக கட்டப்பட்ட ஒரு கல்லறையில் சுமார் இருபது பெயர்கள். அவ்வளவு உடல்களையும் ஒரே நாளில் அங்கு குழி தோண்டி புதைத்திருக்கிறார்கள். திடீரென்று எனக்கு பயம் வந்தது. அந்த பழைய கல்லறையில் நான் தன்னந்தனியாக மாலை பொழுதில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். உடனே வெளியே போய்விட வேண்டும். என் கால்களில் முள் தைப்பதையும் பொருட்படுத்தாது கல்லறையின் வாசலை அடைந்தேன். அது மூடியிருந்தது. என் பயம் தாங்க முடியாது போயிற்று. கதவை தடதடவென்று தட்டினேன். கதவை திற, கதவை திற என்று கத்தினேன். அந்த கதவை அப்போதுதான் மூடி பூட்டியிருக்க வேண்டும். நல்ல வேளையாக அந்த ஆள் வெகு தூரம் சென்றிருக்கவில்லை. கதவு திறந்தது. அங்கே குள்ளமான ஒரு ஆள் கரடு முரடான முகத்துடன் நின்று கொண்டிருந்தான். நீ எப்படா உள்ள வந்த? கதவு திறந்து இருந்தது. கதவு திறந்திருந்தா உள்ளே வந்துடுறதா? இது நீ வர்ற இடமா? நான் பேசாமல் நின்றேன். அந்த குள்ள மனிதனின் முகம் பயம் எழுப்புவதாக இருந்தது. போ போ என்றான். நான் தயங்கியபடியே அது என்ன இடம் என்று கேட்டேன். இது கிறித்தவங்க கல்லறை. உள்ளே நிறைய பேரை புதைச்சிருக்காங்க. போ போ. இப்படி சொன்னபடி அந்த ஆள் அந்த கதவை சற்று முயற்சி எடுத்து தாளிட்டார். பூட்டை எடுத்து மாட்டி இரு கைகளாலும் மேலும் கீழுமாக அழுத்தினான். சாவி இல்லையா என்று கேட்டேன். ஏண்டா நீ இன்னுமா இங்கே நிக்கிற? அத்தனை பிசாசும் உன்கிட்டதான் வரும். போ போ. அந்த ஆள் காலை சாய்த்து சாய்த்து நடந்து சென்றான். நான் லட்சுமண் ஜூலா சென்றேன். நிஜமாகவே அது குறுக்கு வழிதான். இந்த முறை அங்கே பூஜை புரிபவர் ஆஞ்சநேயர் மீது பூசியிருந்த காவியை ஒரு விரலில் எடுத்து என் நெற்றியில் புள்ளியிட்டார். இது இருக்கிற வரைக்கும் உன்கிட்ட ஒரு பூதம் பிசாசு வராது என்றார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சற்று முன்புதான் அந்த கல்லறையாள் அந்த கல்லறையில் உள்ள பிசாசுகள் எல்லாம் என்னிடம் வந்து சேரும் என்றார். அது தெரிந்தது போல பூசாரி ஒரு பேய் பிசாசு என்னிடம் வராது என்று அறிவிக்கிறார். அன்றிரவு என் அக்காவிடம் சொன்னேன், பூட்டியே இருக்குமே, அது என்ன தெரியுமா? என்ன? அது கல்லறை, நிறைய வெள்ளைக்காரங்களை புதைச்சிருக்காங்க. நீ பாத்தியா? ஆமாம், கதவு திறந்திருந்தது. உள்ளே போனேன். நிறைய சின்ன சின்ன துளசி மாடம் மாதிரி இருந்தது. ரெண்டு மூணு பெருசாவும் இருந்தது. அதுல எல்லாத்துலயும் பேர் இருக்கு. நாளைக்கும் போவியா? எனக்கு தெரியாது. அங்க நிறைய பிசாசுங்க இருக்கலாம். யாரு சொன்னா?
குள்ளமா ஒரு ஆளு. அப்போ அந்த ஆளே பிசாசோ என்னவோ? எனக்கு வயிற்றை கலக்கியது. இனி நானே அங்கு போகக்கூடாது என்று நினைத்து கொண்டேன். அன்றிரவு சரியாக தூங்க முடியவில்லை. விதவிதமான கனவுகள். அடுத்த நாள் பள்ளிக்கூடத்தில் பாடங்களை சரியாக கவனிக்க முடியவில்லை. பெங்கால் டைகர் வாத்தியார் கேட்ட கேள்விக்கு சரியான பதில் தரவில்லை என்று அடி. அந்த வாத்தியாருக்கு பிடித்தமான மாணவன் என்று எனக்கும் பெயர். ஆனால் பாடத்தை சரியாக கவனிக்காவிட்டால் அவர் தன் பெயருக்கேற்றாற்போர் பாய்ந்து விடுவார். வீட்டுக்கு வந்தவுடன் நான் வாய் பேசாமல் மோர் சாதம் சாப்பிட்டதை கவனித்த அம்மா, ஏண்டா என்னாச்சு இன்னைக்கு என்று கேட்டாள். ஒன்றுமில்லையே. ஏன் உன் மூஞ்சி ஏதோ மாதிரி இருக்கு? எனக்கும் தெரியவில்லை என்று அவளுக்கு தெரியாதா? ஆனால் ஏதோ ரகசியம் இருக்கிறது என்பது மட்டும் அவள் தெரிந்து கொண்டாள். நான் வேகமாக ஒர்க் ஷாப் பக்கம் போனேன். என்னை யாராவது தொடர்கிறார்களா என்று பார்த்தேன். யாரும் இல்லை. நான் வேகமாக பூட்டிய கதவருகே சென்றேன். பூட்டை இழுத்தேன். அது திறந்து கொண்டது. நான் மிகவும் சிரமப்பட்டு கதவை சிறிது திறந்து கொண்டேன். உள்ளே போய் கதவை சாத்தினேன். தரையெல்லாம் சருகு. பாம்பு இருந்தால் தெரியாது. என் வெறும் காலே நிறைய சத்தம் எழுப்பியது. நான் அந்த கல்லறையில் மிகப்பெரிய மண்டபம் இருந்த இடத்துக்கு போனேன். அங்கேதான் இருபது பேர் புதைக்கப்பட்டு இருந்தார்கள். எல்லோருக்கும் பத்தொன்பது அல்லது இருபது வயது. அவர்கள் பெயருக்கு அடியில் இருந்த வாசகம், போர் முனையில் உயிரை விட முன்வந்தவர்களை காலரா நோய் கொன்றுவிட்டது. அந்த வாசகத்தின் கவித்துவம் எனக்கு அன்று புரியவில்லை. அந்த பெரிய காம்பவுண்டில் இருநூறு கல்லறைகள் கூட இருக்கலாம். இவ்வளவு வெள்ளைக்காரர்கள் அந்த ஊரில் கடைசி மூச்சை விட்டிருக்கிறார்கள். அந்த இடத்திற்கு வருவதற்கு சரியான பாதை கூட கிடையாது. ஆதலால் எல்லா உடல்களையும் தூக்கி கொண்டுதான் வந்திருக்க வேண்டும். திடீர் திடீரென்று என் அம்மா அழுவாள். எனக்கு அண்ணனாக இருந்தவன் எனக்கு இரண்டு வயது ஆவதற்குள் வயிற்று வலி என்று சொல்லி கடைசியில் செத்தே போய்விட்டான். பத்து வருடம் ஆன பிறகு கூட என் அம்மாவின் துக்கம் தீரவில்லை. இங்கே இவ்வளவு பேர் புதைக்கப்பட்டு இருக்கிறார்களே, இவர்களுடைய தாய் தந்தையர் எவ்வளவு அழுதிருப்பார்கள். அவர்கள் வரை இது அந்நிய நாடு. அவர்கள் இறந்தபோது அவர்கள் தாய் தந்தையர் அருகில் இருந்திருக்க முடியாது. எல்லோரும் வெள்ளைக்கார சிப்பாய்கள். ஒருவேளை நாங்கள் இப்போது இருக்கும் அறைகளில் கூட அவர்கள் இருந்திருக்கலாம். இப்போதே ஊரில் ஏழெட்டு மருத்துவர்கள்தான். இந்த சிப்பாய்கள் இருந்த நாட்களில் எவ்வளவு பேர் இருந்திருப்பார்கள்? மருத்துவம் பார்க்கப்படாத காரணத்தால் கூட இவர்கள் மொத்தமாக இறந்திருக்கலாம். அந்த வயதில் எனக்கு அழுகை வந்தது. அங்கேயே அழுது கொண்டு நின்றேன். என்னை யாரோ முதுகில் தட்டி, அழாதேடா, எனக்கும் அழுகை வந்துடும் என்று சொன்னதும் திரும்பி பார்த்தேன். என் அக்கா. நீ எப்படி வந்த? எனக்கு தெரியாதா நீ எங்க போவேன்னு? இந்த கதவுக்கு பூட்டே கிடையாது. இருக்கே. அது பூட்டாது. சரிவா, நாம கோயிலுக்கு போவோம். நாங்கள் இருவரும் வெளியே வந்து கதவை தாளிட்டு அந்த பூட்டை அழுத்தி வைத்தோம். ஆனால் அது திறந்த மாதிரிதான் இருந்தது. இரண்டு நாளில் அடிக்கடி திறக்கப்பட்டது. பூட்டின் உள்ளே இருந்த துரு அழுக்கை விலக்கியிருக்கும். நாங்கள் லட்சுமணஜூலா போய்விட்டு சுற்று வழியில்தான் வந்தோம். இனிமே இங்கே வரவேண்டாம் என்று நான் சொன்னேன். நானும் வரப்போறது இல்ல என்று அக்கா சொன்னாள். ஒன்னு தெரியுமா என்று கேட்டாள். என்ன? உனக்கு முன்னாலேயே நான் கல்லறையை பார்த்துட்டேன்.
முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.